ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, அடுத்து நிகழக்கூடிய சம்பவங்களுக்கான அறிகுறிகள் எல்லாமே இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அதாவது பார்த்தீங்கன்னா, அடுத்து மார்கழி ஆரம்பமாக போகுது, இன்னும் கொஞ்ச நாளில் புத்தாண்டு பிறக்க போகுது. இப்படி எல்லாமே அடுத்தடுத்து நிகழக்கூடிய நாட்களில் என்னெல்லாம் உங்களுக்கு இன்னும் நடக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்படிலாம் வரப்போகுது அப்படின்றத நீங்கள் இந்த 5 அறிகுறிகளை வச்சு வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த அறிகுறிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே வந்து தெரிஞ்சிடும். ஸோ அடுத்து இப்படி தான் இருக்க போகுது நமக்கு அப்படின்ற மாதிரி, இதெல்லாம் நடக்க போகுது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை கூட உங்களுக்கு ஏற்படும். அதே போல் எந்த விஷயத்தில் கவனமாக நம்ம இருந்துக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இது மாதிரியான தகவல்களை எல்லாம் இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவு நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களை யாராலையும் வந்து தீர்மானிக்க முடியாது. ஸோ யாருக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு இருக்கோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும். இப்படியே அடுத்து உங்களுக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்றத யார் மூலியமாக தெரிஞ்சுக்க முடியும்? கண்டிப்பாக யாராலையும் யூகித்து கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட விஷயத்தை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது கிரகங்களுடைய உதவியால் மட்டும்தான். இந்த நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் ஜோதிடமே வந்து இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட ஜோதிடம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது மாதிரி இல்லாமல் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய தகவல்களை பார்க்கலாம். நம்ம பார்க்குறது எல்லாமே ஒரு பொது பலன்கள் தான். ஒரு 50-60% வந்து எல்லாம் சரியாக இருக்கும். மீதம் இருக்கக்கூடியது எல்லாமே ஒவ்வொருத்தருடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது தான் நல்லா தெரியும். அப்படி உங்களுக்கு ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கான பலன்களை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். புத்தாண்டு பிறக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு உங்களுடைய புது வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அந்த வருடத்தில் என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களால் எளிமையாக வந்து கொண்டு போக முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள்.
சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு தைரியம் வந்துடும். சிம்மராசிக்காரங்க எனக்கு வந்து நண்பர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுனா நீங்கள் வந்து அப்படியே கெத்தாக இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு நபர் அப்படின்னு அவங்கள வந்து சொல்லலாம். அவங்க அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் நண்பர்களாக வந்து கிடைக்கவே முடியாது. நல்ல புரிதல் இருக்கக்கூடியவர்களோட மட்டும்தான் அவங்களுடைய நட்பு இருக்கும்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. எதையுமே வந்து மறைச்சி வைக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க.
நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம்தான் சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களோட அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய முன்கோபம் மட்டும்தான். சின்ன விஷயம்னாலுமே அவங்களுக்கு கோபம் வந்துடும். அதை வந்து பொறுமையாக வந்து புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வரும். அது ஆனால் கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. அவங்க பேசுனது தப்பு அப்படின்றது அவங்களுக்கு புரிய வருதுன்னா அதை கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. யாருக்கும் வந்து அடிப்பணிந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. சுயமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தங்கள்ட்ட வேலை செய்கிறாங்க அப்படின்னா அதே பெரிய விஷயந்தான். ஒருத்தங்களுக்கு அடிமையாக இவங்க வேலை செய்யவே மாட்டாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை இவங்க ஏற்றுக்கவும் மாட்டாங்க. இவங்க செய்கிறது தான் சரி அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க செய்யக்கூடியது ஒரு 90% சரியாக மட்டும்தான் இருக்கும். அதாவது தப்பாலாம் எதுவும் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அதனால் பெருசாக பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடியவங்களும் அதிகமாக நிபந்தனைகளை உங்களுக்கு வைக்கவே மாட்டாங்க. சரி செய்யட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் இருக்கக்கூடிய நபர் உங்கள் வீட்டில் யாரும் இருக்காங்களா, இந்த சுவாரஸ்யமான குணத்தோட யாரும் இருக்காங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான யோகங்கள் ஆனது கண்டிப்பாக நடைபெற்றிருக்கும். 2026 பிறக்குது அப்படின்னா நீங்கள் ஆரோக்கியத்தில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி இனிமேல் தான் செயல்படவே போகுது. மற்றபடி பொருளாதார ரீதியாக நீங்கள் 70-80% பார்த்தீங்கன்னா நல்லாவே இருப்பீங்க. உங்கள் கையில் காசு பணம் இருந்துகிட்டே இருக்கும். கடன்லாம் வந்து காணாமல் போயிடும். கடன் இருக்கிற இடமே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நல்ல யோகம் இருக்குது. அற்புதமான ஒரு காலகட்டம் தான். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நீங்கள் வளர்த்துக்கோங்க. ஆரோக்கிய ரீதியாக எதை சொன்னாலும் பயப்படக்கூடாது. தைரியமாக ஃபேஸ் பண்ண கற்றுக்கோங்க. மற்றபடி எல்லா வாழ்க்கையில் எவ்வளோ போராட்டம் வந்தாலும் நீங்கள் தைரியமாக அதெல்லாம் கடந்து வந்துடுவீங்க. அதே போல் எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இப்போ வெற்றிகள் கிடைக்கும். நிச்சயமாக பழைய கடன்கள் எதுவும் உங்களுக்கு இருக்குன்னா கூட நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த கடன்லாம் கண்டிப்பாக காணாமல் போயிடும். எவ்வளவு கடன் வச்சுருக்கோமே, இதெல்லாம் எப்போ அடைக்க போகிறோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் இந்த அஷ்டம சனி முடியறதுக்குள்ளே உங்களுடைய கடனெல்லாம் போயிடும். சனி பகவான் வந்துட்டார் அப்படிங்கும் பொழுது சனி வாரி வழங்க ஆரம்பிச்சிட்டாருன்னா யாரும் தடுக்கவே முடியாது. உங்களுடைய சனி வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு ஏற்றமும் இறக்கமும். அஷ்டம சனினா மட்டும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வந்துடும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சனி உங்களுக்கு நல்லா இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அதையும் நீங்கள் பார்த்து பயப்படவே தேவையில்ல. அவரும் உங்களுக்கு நல்லா தான் கொடுப்பார். ஏன்னா சனி கொடுக்க யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி கொடுப்பாரு. அவரும் வள்ளல் தான். ஆனால் அவரை பார்த்தாலே எல்லாரும் பயந்து ஓடிடுறாங்க, ஒளிஞ்சிக்கிறாங்க. அது தவறானது. அவர் கர்மக்காரகன், தொழில்காரகன், ஆயுள்காரகன், இது மாதிரி நிறைய சிறப்பு பெயர்களோடு அழைக்கப்படக்கூடியவர். எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்களுக்கு ஏற்ற பலன்களை கண்டிப்பாக நீங்கள் அடைஞ்சிருவீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வரும். மன அழுத்தங்கள் இருந்தால் எல்லாம் தீர்ந்துடும். உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட உள்ளூர் வெளியூர் இல்லைன்னா வந்து சுற்றுலா போகிறது, கடல் பயணம், கடல் கடந்து போகிறது, இது மாதிரி வாழ்க்கை துணையோட நேரத்தை செலவிடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய கிடைக்கும். மனம் விட்டு பேசுங்க. எதையுமே வந்து மனசில் முடிஞ்ச அளவுக்கு சிம்மராசிக்காரங்க எதையும் மனசில் வச்சுக்கவும் மாட்டாங்க. ஆனால் இப்போவும் வந்து இந்த டைம் வந்து உங்களுக்கு நல்லா பேசுகிறது தான் நல்லது. எதையும் மனசில் வச்சுக்காதீங்க. தெய்வ வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ இஷ்டமான தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. நீங்கள் யாரை வேணால் வழிபாடுகள் செய்யலாம்.
இது வரைக்கும் இருந்து வந்த பதட்டங்கள் எல்லாமே குறையறதுக்கு இந்த தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். தாய் வழி தந்தை வழி உறவுகளோடெல்லாம் மனம் விட்டு பேச ஆரம்பிப்பீங்க. ஸோ எந்த விதமான கலக்கங்கள் இருந்தாலும், அதாவது சங்கடங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே மறைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும். அதே போல் பெற்றோர்கள்ட்டெல்லாம் எந்த ஒரு மனஸ்தாபத்தையும் வளர்த்துக்காதீங்க. அவங்களோட மனம் விட்டு பேசுங்க. அவங்கள பார்த்துக்கக்கூடியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்றத உணர்ந்துக்கோங்க. ஏதாவது ஒரு ரத்தத்தில் பரவக்கூடிய நோய், ரத்த அழுத்தம், கொழுப்பு, சர்க்கரை இது தொடர்பான விஷயங்கள் தான் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துலலாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அதே போல் பதவி உயர்வு கிடைக்கும். ஊரில் இருக்கக்கூடியவங்களால், அந்த உலகத்தில் இருக்கக்கூடியவங்களால கூட நீங்கள் பாராட்டப்படுவீங்க. அந்த அளவுக்கு கூட ஒரு பொசிஷன் கிடைக்கும், ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை திறம்பட பயன்படுத்துங்க. உங்கள்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது, ஆனாலும் பயந்துக்கிட்டு அப்படியே வச்சிட்டு இருக்கிறது தான் ஒரு மைனஸே. தொலைதூரத்துலேருந்து வர தகவல்கள் எல்லாமே நல்ல தகவல்களாக வரும். படிப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும். இது வரைக்கும் என்னென்ன தடைகளை பார்த்துட்டு இருந்தீங்களோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பனி போல ஓடி போயிடும். ஸோ இது வரைக்கும் இனிமேட்டுக்கு பார்த்த தடைகளை இனிமேட்டு பார்க்கவே மாட்டீங்க. சொல்லப்போனால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதுவும் அரசியலெல்லாம் போனீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கும். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, சிம்மராசிக்காரங்களே உங்களுக்கு நல்லா பார்த்துக்கோங்க. ஜென்மத்தில் கேது இருக்கிறாரு, ராகு 7ல் இருக்கிறாரு. ஸோ இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கோளாறு பதிகத்தை கேட்டுகிட்டே வாங்க. உங்களுக்கு படிக்க தெரிஞ்சால் படிங்க, தினமும் படிக்கிறது நல்லது. படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கலையா ஃபோனில் போட்டு விட்டு கேளுங்க, வேலை செஞ்சுக்கிட்டே கேளுங்க. வீட்டில் அது எப்போதும் வந்து உங்கள் காதில் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு நாளைக்கு காலையெல்லாம் சாயந்தரம் அப்படின்னு 2 நேரமும் வந்து கேளுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். இது மாதிரி எளிமையான விஷயங்களை எல்லாம் செய்கிறது தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுக்கும். அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். பெரிய பெரிய கோவிலுக்கு தான் போகணும், பெரிய பெரிய அளவு செலவு பண்ணி தான் பரிகாரங்கள் செய்யணும், அப்போ தான் நம்மளுடைய பாவங்கள் தீரும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. சின்னதாக செஞ்சாலுமே ஆத்மார்த்தமாக செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதுதான் வந்து உண்மை. நம்ம செய்யக்கூடிய விஷயம் சின்னதாக பெருசாக அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம எப்படி செய்கிறோம், நாம் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு உச்சத்தை தொடக்கூடிய நேரம், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த கார்த்திகை மாதத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்கும். இது முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு இந்த மாற்றங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே நீங்கள் நிறைய மாற்றங்களை பார்ப்பீங்க. தொடர்ந்து நீங்கள் முருகன் வழிபாடு செய்யுங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சுப்பிரமணியருக்கு உரிய கந்தசஷ்டி கவசம் கேட்கறது, சுப்பிரமணியர் புஜங்கம் பாடுறது, இதெல்லாம் படிக்க படிக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமான முன்னேற்றங்கள்லாம் இருக்கும். பழைய கடன்லாம் இருந்ததுன்னா எல்லாம் தீர்ந்துடும். புதுசாகவும் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணி நல்ல ஒரு மகிழ்ச்சி அடைய முடியும். அதுலேயும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதிரி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்ப்பீங்க, வெற்றிகள் கிடைக்கும். பெற்றோர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுப்பீங்க. ஸோ உங்களுடைய பெற்றோர், சிம்மராசிக்காரங்களுடைய பெற்றோர்களும் நல்ல நிலைமையில தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அவங்களும் பார்க்க முடியும். அவங்களுக்கு வரக்கூடிய முன்னேற்றம் பார்த்தீங்கன்னா எல்லா தடைகளையும் முறியடித்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக உங்களை அவங்க தாங்கி நிற்பாங்க. உங்களுக்கு வேண்டிய வசதிகளை எல்லாம் செய்து கொடுப்பாங்க.
உங்களை கண்ணு போல் பார்த்துக்கிட்டு இன்னமுமே வந்து பார்த்துக்கூடிய, நீங்கள் திருமணமாகி கூட போயிருக்கலாம், ஆனால் இப்போவுமே சிம்மராசிக்காரங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு எப்போதும் துணையாக இருப்பாங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு யார் இல்லை அப்படின்னு நீங்கள் கவலையப்பட தேவையில்லை, அவங்க எப்போதும் உங்கள் கூடயே தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய நபர்களாக அவங்க உங்களுக்கு மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இன்னமும் வந்து உங்களுக்கு செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சிகள் எல்லாமே வந்து இந்த டைமில் வந்து கிடைக்க போகுது. பதவி உயர்வுலாம் நல்லா இருக்கும். அதே போல் உங்களுடைய சிந்தனையில் ஒரு தெளிவு கிடைக்கும். சிம்மராசிக்காரங்க இனிமேட்டுக்கு வந்து ஒரு நல்ல முடிவை தான் எடுப்பாங்க. இது வரைக்கும் கூட ஒரு குழப்பம் இருக்கும், செய்யலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ அப்படிலாம் இருக்கவே இருக்காது. நல்ல ஒரு தெளிவுக்கு வந்துடுவாங்க. மற்றவங்க மேலே இருக்கக்கூடிய கோபத்தை தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கை துணையின் மேலே காட்டாதீங்க. அது வந்து நல்லது. ஏன்னா காதல் அப்படின்றது நம்ம அதிகமான வெறுப்புகளை வந்து கொடுக்கும் பொழுது அது வந்து காணா போயிடும். ஸோ இந்த காலகட்டங்களில் காதல் நல்லா இருக்கணும் அப்படின்னா கோபத்தை கண்டிப்பாக தவிர்க்கணும். வேண்டியது எல்லாமே நடக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். உங்கள் மேலே நீங்களே வந்து நம்பிக்கை வைங்க. இல்லாததெல்லாம் நினைத்து கவலைப்படாதீங்க. என்ன இருக்கோ அதை வச்சு சிறப்பாக வாழ்கிறதுக்கான முயற்சிகளை எடுங்க. கண்டிப்பாக நீங்களும் உயரத்தை தொட முடியும். சிகரத்தை தொடக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு கார்த்திகை முடியறதுக்குள்ள நல்ல மாற்றம் கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.